அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு நூற்றி எழுபது ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தேனி டு மதுரை போகக்கூடிய சாலையில் உசிலம்பட்டி பக்கத்தில், உசிலம்பட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய இடம் தரிசு நிலம். கொஞ்சம் இடங்கள் வந்துட்டு சுத்தமாக இருக்குது, கொஞ்சம் இடம் கொஞ்சம் நிலங்கள் வந்து முட்கள்லாம் இருக்குது, அதை நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். ரெண்டு கிலோமீட்டர் மண் பாதை தான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. மண் பாதையில் வந்துட்டாலும் நிலம் வந்து சமமான நிலம், செம்மண் கிராவல் கலந்த நிலம். நூற்றி எழுபது ஏக்கர். விலை வந்து ஏக்கர் ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்து நேரில் பார்க்குறதா இருந்தால் பாருங்கள், பிடிச்சிருந்தால் பேசிக்கலாம். உசிலம்பட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்ரு தூரத்துக்குள்ளே தான் இருக்கும். மதுரையிலேருந்து தேனி வரக்கூடிய சாலையில் கட் ரோட்டில் உள்ளே வரணும். உள்ளே வந்து ரெண்டு கிலோமீட்டர் மண் பாதையில் வரணும். வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். நூற்றி எழுபது ஏக்கர், விலை வந்து ஏக்கர் ஏழு லட்சம். இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.